மற்றுமொரு தலைப்பினூடாக உங்கள் அனைவரையும் இன்று நான் சந்திக்கின்றேன். இன்று உங்களுடன் கலந்துரையாட இருக்கின்ற தலைப்பு இளைஞர்கள் மற்றும் யுவதிகளுக்கு முக்கியமான ஒரு விடயம். அதாவது அண்மை காலமாக இலங்கையிலும் சரி, இந்தியாவிலும் சரி, ஆசிய கண்டத்திலும் சரி இள வயதினிடத்தில் இதய நோய்கள் அதிகரித்திருக்கின்ற ஒரு விடயம் செய்திகள் மூலமாக வெளிவந்திருக்கின்றது. அதே போன்று இள வயதினிடத்தில் மாரடைப்பு வீதம் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இள வயதில் ஏற்படுகின்ற மரணங்களின் எண்ணிக்கையும் அதிகரித்த வண்ணம் தான் இருக்கின்றது. எனவே இந்த விடயம் தொடர்பாக நான் இன்று உங்களுடன் கலந்துரையாடலாம் என நினைக்கின்றேன். இள வயதில் இவ்வாறான மாரடைப்புகள் அல்லது இதய நோய்கள் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன, அவற்றை நாங்கள் எவ்வாறு தவிர்த்து கொள்ளலாம் போன்ற பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடலாம் என நினைக்கின்றேன். நான் Dr. Anfas Farook. தொடர்ந்தும் எங்களுடைய Doctor Anfas Farook Tamil YouTube பக்கத்துடன் இணைந்திருங்கள். இன்னும் எங்களுடைய Doctor Anfas Farook Tamil YouTube பக்கத்தினை சப்ஸ்கிரைப் செய்யவில்லையாயின் Doctor Anfas Farook Tamil YouTube பக்கத்தினை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அண்மை காலமாகவே இலங்கையிலும் சரி இந்தியாவிலும் சரி இவ்வாறான இள வயதினிடத்தில் இதய நோய்கள், இள வயதினிடத்தில் மாரடைப்புகள், அதே போன்று இளவயது மரணங்கள் என்கிற பதிவாகின்ற வீதங்கள் அதிகரித்த வண்ணம் தான் இருக்கின்றன. இதற்கான காரணங்கள் என்ன என்று அலசி பார்க்க போனால் இதற்கான காரணங்கள் எங்களுடைய வாழ்க்கை முறையில் ஏற்பட்ட மாற்றங்கள் காரணமாகத்தான் ஏற்பட்டிருக்கின்றது என்கின்ற தகவல்கள் தான் வெளியாக இருக்கின்றன. இலங்கையை நாங்கள் எடுத்துக்கொண்டால் இதய நோய்கள் வைத்தியசாலைகளில் பதிவாகின்ற சதவீதம் இருபத்தி ஒன்பது சதவீதமாக காணப்படுகின்றது. அதே போன்றுதான் நீரிழிவு நோய்கள், அதாவது டயபெட்டிஸ் பதிவாகின்ற சதவீதம் முப்பத்தாறு சதவீதமாக இந்த டயபெட்டிஸ் நோய்கள் பதிவாகி கொண்டிருக்கின்ற ஒரு கட்டத்தில் நாங்கள் இருக்கின்றோம். அதே போன்றுதான் இவ்வாறு வேகமாக பதிவாகி கொண்டிருக்கின்ற இதய நோய்கள், டயபெட்டிஸ் போன்றவற்றில் இள வயதினிடத்தில் இந்த பதிவு வீதம், இள வயதினிடத்தில் இவ்வாறான நோய்களுக்கு உள்ளாகுகின்ற வீதம் அதிகரித்த வண்ணம் தான் இருக்கின்றது. இதற்கான காரணங்கள் என்ன என்று நாங்கள் தேடி பார்த்தால், பொதுமக்களிடத்தில் இந்த காரணத்தை வினவி பார்த்தால் பொதுமக்கள் பொதுவாக குறிப்பிடக்கூடிய ஒரு விடயமாக இந்த கொரோனாவை கருதுகின்றனர். கொரோனாவின் பின்னர் தான் இவ்வாறான மரணங்கள் நிகழ்கின்றன, கொரோனா ஊசியை தொடர்ந்துதான் இவ்வாறான மரணங்கள் நிகழ்கின்றன என்று ஆதாரபூர்வமற்ற கருத்துக்களை வெளியிடுகின்றனர்.
என்றாலும் கூட என்னை பொறுத்தளவில் கூட இதற்கான காரணங்கள் என்ன என்று கேட்டால் ஒரு காரணமாக ஆம், கொரோனாவை குறிப்பிடலாம். நீங்கள் சொல்கின்ற அந்த காரணத்தினால் அல்ல. ஏனென்று சொன்னால் இந்த கொரோனாவினை தொடர்ந்து எங்களுடைய வாழ்க்கை முறைகள் மாற்றமடைந்திருக்கின்றன. புதியதொரு வாழ்க்கை முறைக்கு நாங்கள் பழக்கப்பட்டிருக்கின்றோம். கொரோனா முடக்கத்தினை தொடர்ந்து இணைய வசதிகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன, புது புது கண்டுபிடிப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. இதன் காரணமாக கொரோனாவுக்கு முந்திய காலம், கொரோனாவுக்கு பிந்திய காலம் என்று காலத்தை இரண்டு வகையாக பிரிக்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட்டிருக்கின்றது. முந்திய காலத்தில், அதாவது கொரோனாவுக்கு முன்னர் வெளியில் போய் விளையாடி கொண்டிருந்தவர்கள், வெளியில் தொழில் செய்து கொண்டிருந்தவர்கள் தற்பொழுது வீடுகளுக்குள் முடங்கிக் கொண்டு தொழில் செய்கின்ற முடங்குகின்ற வசனத்தை தவிர்த்தால் வீடுகளுக்குள் இருந்து தங்களுடைய தொழில்களை மேற்கொள்கின்ற ஒரு நடவடிக்கையை தான் நாங்கள் காண்கின்றோம். ஐடி ப்ரொஃபஷனல்ஸாக இருக்கலாம் மற்றும் இன்னொரு தொழில் மேற்கொள்கின்றவர்கள் கொரோனாவுக்கு முன்னைய கால பகுதிகளில் வெளியில் தங்களுடைய அலுவலகங்களுக்கு சென்று தொழில்களை புரிந்து வந்தனர். என்றாலும் தற்பொழுது அவர்கள் வீடுகளுக்குள்ளால் இருந்து ஆன்லைன் மூலமாகத்தான் இந்த தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றனர். சாப்பாட்டை உட்கொண்டு விட்டு அதே இடத்தில் உட்கார்ந்து கொண்டு இந்த தொழில் நடவடிக்கைகளில் மேற்கொள்கின்ற ஒரு நிலைமை உருவாகி இருக்கின்றது. மாணவர்களை எடுத்துக்கொண்டாலும் தான், இள வயதினரை எடுத்துக்கொண்டாலும் தான், லெக்சர்ஸாக இருக்கலாம், வகுப்புகளாக இருக்கலாம். இந்த வகுப்புகளுக்கு முன்னைய காலத்தில் நாங்கள் வெளியில் போய் வந்து படிகள் ஏறி இறங்கி பஸ் வண்டிகளில் ஏறி இறங்கி வகுப்புகளுக்கு சென்று வந்தவர்கள் இன்று வீடுகளுக்குள்ளால் இருந்து திரைக்கு முன்னால் அமர்ந்துதான் இந்த வகுப்புகளை நாங்கள் மேற்கொள்கின்றோம். வங்கி கொடுக்கல் வாங்கல்களும் அவ்வாறுதான். வரிசையில் காத்திருந்து வங்கி கொடுக்கல் வாங்கல்கள் செய்திருந்த காலம் மலையேறிவிட்டது. தற்பொழுது வீடுகளுக்குள்ளால் இருந்து தங்களுடைய மொபைல் போனின் மூலமாக இந்த கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொள்கின்ற ஒரு யுகம் உருவாகி இருக்கின்றது. இவ்வாறு அனைத்து விடயங்களிலும் ஆன்லைன் மூலமாக செய்கின்ற வசதிகள் வந்திருப்பதன் காரணமாக எங்களுடைய இயக்கம் குறைவடைந்திருக்கின்றது. நாங்கள் சாப்பிடுகின்றோம், அதற்கான இயக்கம் குறைவடைந்து ஓரிடத்தில் அமர்ந்து கொண்டே எங்களுடைய பல தொழில்களையும் மேற்கொள்கின்ற ஒரு நிலை இந்த கொரோனாவின் பின் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இது ஒரு மிக பிரதான காரணமாக அமைய பெற்றிருக்கின்றது. இந்த இள வயதினிடத்தில் இந்த இதய நோய்கள் அதிகரிப்பதற்கான ஒரு பிரதான காரணமாக இந்த விடயம் அமைந்திருக்கின்றது. எனவே அந்த காரணத்தை வைத்து நிச்சயமாக கொரோனாவும் இதற்கான ஒரு காரணமாகத்தான் இளவயது மரணங்களுக்கு, இளவயது மாரடைப்புகளுக்கு இதுவும் ஒரு காரணமாகத்தான் இருக்கின்றது என்று தெளிவாகவே குறிப்பிடலாம். அதே போன்று முக்கியமாக கவனிக்கக்கூடிய ஒரு விடயம்தான் சாப்பாடு என்கின்ற விடயம். ஓரிடத்தில் உட்கார்ந்து சாப்பிட்டாலும் சாப்பிடுகின்ற சாப்பாட்டின் தரம் முன்னைய காலத்தையும் விட மாறுபட்டதாக காணப்படுகின்றது. பண்டைய காலங்களில் இலங்கையை பொறுத்தவரை சோறு, கறி, மரக்கறிகள், மீன்கள், பழங்கள், தானியங்கள் என ஒரு சமநிலையான உணவுகளை சாப்பிட்டு பழக்கப்பட்ட நாங்கள் தற்பொழுது ஃபாஸ்ட் ஃபுட்டுகளுக்கு நாங்கள் அடிமையாக இருக்கோம். உடனடி சாப்பாடுகளை நாங்கள் உண்கின்றோம். பொதிகளில் பக்கெட்டுகளில் அடைக்கப்பட்ட உணவுகளை தான் உண்கின்றோம். அதிக சீனி இடப்பட்ட, அதிக உப்புகள் சேர்க்கப்பட்ட உணவுகளைத்தான் உட்கொள்கின்றோம். பானங்களாக இருந்தாலும் சரி, பண்டைய காலத்தில் இளநீர்கள், அதே போன்று எலுமிச்சை சாறுகள் போன்றவற்றை குடித்து பழகினவர்கள் தற்பொழுது போத்தலில் அடைக்கப்பட்ட சோடாக்களையும் அதே போன்று இனிப்பு சேர்க்கப்பட்ட பானங்களையும் தான் விரும்பி உட்கொள்கின்றோம். இவ்வாறான உணவு பழக்கங்கள் காரணமாக எங்களுக்கு மோசமான உணவு பழக்கம் காணப்படுகின்றது. இது இதய நோய் ஏற்படுவதற்கு ஒரு பிரதானமான காரணமாக அமைகின்றது. அதே போன்றுதான் சாப்பாடுகளில் பயன்படுத்தப்படுகின்ற எண்ணெய் வகைகள் அதிகமாக நாங்கள் டிரான்ஸ்பேட் பயன்படுத்துகின்றோம், மாஜரீன்கள் பயன்படுத்துகின்றோம். அதே போன்று பண்டைய காலத்தில் தேங்காய் எண்ணெய் பாவித்துக் கொண்டிருந்த நாங்கள் தற்பொழுது விதை எண்ணெய்களை பயன்படுத்துகின்றோம். பாம் ஆயில் என்கின்றோம், சன்ஃபிளவர் ஆயில் என்கின்றோம். புது புது எண்ணெய்களை பயன்படுத்துகின்றதன் காரணமாக இதன் காரணமாக இவைகள் ஒட்சியேற்றப்பட்டு இதயத்தில் அடைப்புகளை ஏற்படுத்துகின்ற ஒரு நிலையை கூட உருவாக்கி இருக்கின்றது. எனவே எங்களுடைய சாப்பாட்டில் இவ்வாறு ஏற்பட்ட மாற்றங்கள் ஒரு பிரதான பங்காக இள வயதினிடத்தில் இந்த இதய நோய்கள் ஏற்படுவதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைகின்றது. அதே போன்றுதான் இள வயதினிடத்தில் தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற உளத்தகைப்பு, அதற்கும் நாங்கள் கொரோனாவை குறிப்பிடலாம். கொரோனாவினை பின்தொடர்ந்து இலங்கையில் ஒரு பாரிய பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. இந்த நெருக்கடி காரணமாக இளவயதினர் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கின்றனர். சம்பாதிக்கின்ற பணம் போதாமல் இருக்கின்றது. மென்மேலும் சம்பாதிப்பதற்காக வேண்டி மென்மேலும் பட்டங்கள் பெற வேண்டியதாக இருக்கின்றது. எனவே கல்வி தொடர்பாக தகைப்பு காணப்படுகின்றது, பணம் சேர்த்தல் தொடர்பாக உள தகைப்பு காணப்படுகின்றது. இவ்வாறு இன்னொரு அண்ண பல விடயங்கள் காரணமாக உள தகைப்புடன் காணப்படுகின்றனர். இவ்வாறு உள தகைப்புடன் இருப்பதன் காரணமாக அவர்களுடைய உடலின் கோர்ட்டிசோல் அளவு அதிகரிக்கப்படுகின்றது, உடலில் உள்ள குளுக்கோஸின் அளவு அதிகரிக்கப்படுகின்றது, உடல் ஒரு நீரிழிவு நோயை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக இவ்வாறான இளத்தகைப்பு அதிகரிப்பதன் காரணமாக அவர்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் குறைவடைகின்றது. மாத்திரமல்லாமல் இவ்வாறான இதய நோய்களுக்கும் ஆளாக வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்படுகின்றது. அதே போன்று மற்ற விடயம்தான் நித்திரை. இன்றைய இளைய சமூகத்தினத்தில் காணப்படுகின்ற ஒரு மிக பெரும் குறையாக காணப்படுகின்ற விடயம்தான் ஒரு ஆரோக்கியமான உறக்கம் என்கின்ற விடயம். உறக்கத்தை மறந்திருக்கின்ற ஒரு சமூகமாக இன்றைய இளம் சமூகத்தினர் காணப்படுகின்றனர். சமூக ஊடக வலைத்தளங்களிலும் மற்றும் பின்னேரத்தில் தான் அவர்கள் தங்களுடைய களியாட்டங்களை நடாத்தி கொண்டிருக்கின்றனர். கடைகள், ரெஸ்டாரண்ட்கள் கூட நடுநிசியில் தான் திறந்து வைக்கப்படுகின்றன. நடுநிசியில் போய் தான் பாட்டிகள் போட்டுவிட்டு நடுநிசியில் தான் சாப்பிட்டு விட்டு தூக்கத்தை மிகவும் லேட்டாக, அதாவது நடுநிசியையும் தாண்டித்தான் உறங்குகின்றனர்.
அடுத்த நாள் காலையில் தொழில் வாய்ப்புக்காக உலத்தகைப்புடன் செல்வதற்காக விடியற் காலையிலே எழும்புகின்றனர். இதன் காரணமாக ஆரோக்கியமான தூக்கம் இல்லாமல் போகின்றது. ஆரோக்கியமான தூக்கம் சுமார் ஏழு மணித்தியாலம் தூங்க வேண்டியவர்கள் நான்கு மணித்தியாலத்துக்கும் குறைவான அளவாக தூங்குகின்ற ஒரு நிலை உருவாகி இருக்கின்றது. இவ்வாறு தூக்கமின்மை காரணமாக இந்த இதய நோய்கள் ஏற்படுவதற்கு ஒரு மிக பெரும் காரணியாக அமைந்திருக்கின்றது. அதே போன்று மற்ற விடயம்தான் நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன், வீடுகளுக்குள்ளால் முடங்கி கிடந்து முன்னே காலத்தில் வெளியில் விளையாடி வெளியில் வெளி கள செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் வீடுகளில் இருக்கின்றனர். எனவே விளையாட்டு குறைக்கப்பட்டிருக்கின்றது, வெளி நடவடிக்கைகள் குறைக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாகவும் அவர்களுடைய வெளி நடவடிக்கைகள் குறைவடைந்ததன் காரணமாக இவ்வாறு இள வயதினிடத்தில் இந்த இதய நோய்கள் அதிகரிப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு நிலை அவதானிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறு பல்வேறுபட்ட காரணங்கள் காரணமாக இள வயதினிடத்தில் இவ்வாறு இதய நோய்கள், மாரடைப்புகள், அதே போன்று இள வயதில் மரணங்கள் அதிகரித்து செல்கின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலை அவதானிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதைவிட இந்த இள வயதினிடத்தில் மரணங்கள் ஏற்படுவதற்கான ஒரு பிரதானமான காரணமாக அமைவது இதய நோய்கள் என்றால் முதியவர்களுக்கு மாத்திரம் ஏற்படுகின்ற ஒரு நோயாகத்தான் இருக்கின்றது, இள வயதினிடத்தில் ஏற்படுவதில்லை என்கின்ற ஒரு பொடுபோக்கான தன்மை கூட காணப்படுகின்றது. தற்காலத்தில் பிந்திய இருபதுகளில், பிந்திய முப்பதுகளில் இந்த இதய நோயினால் பாதிக்கப்படுகின்றவர்கள், இதய நோயினால் இறக்கின்றவர்கள் அதிகரித்து சென்று கொண்டிருக்கின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலை காணப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு வெளிப்படுத்தப்படுகின்ற ஏற்கனவே இவ்வாறான கெட்ட பழக்கங்கள் காரணமாக, முறையான சுகாதாரமற்ற வாழ்க்கை முறை காரணமாக முறையற்ற உணவுகள் உட்கொள்ளப்படுகின்றது, முறையான உடற்பயிற்சி நடவடிக்கைகள் மேற்கொள்ளாத நிலைகள் காணப்படுகின்றது. இவ்வாறான நிலைகள் காரணமாக எங்களை அறியாமலேயே நாங்கள் இதய நோய்க்கு ஆளாகி இருக்கின்றோம். என்றாலும் அதன் மூலம் வெளிப்படுத்தப்படுகின்ற நோய் அறிகுறிகள் தொடர்பாக கவனயீனமாக இருக்கின்றோம். இதற்கான காரணம் இது ஒரு முதியவர்களின் நோய் என்கின்ற பொடுபோக்குத்தனம். ஆனால் தற்பொழுது இந்த முதியவர்களுக்கான நோய்தான் இதய நோய் என்கின்ற நிலை மாறி இருக்கின்றது. பிந்திய இருபதில் உள்ள இளைஞர்களுக்கும் ஏற்படுகின்றது, பிந்திய முப்பதில் உள்ள இளைஞர்களுக்கும் ஏற்படுகின்றது, முதியவர்களுக்கும் ஏற்படுகின்றது. ஆகவே உங்களுடைய நோய் அறிகுறிகள் தொடர்பாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அன்எக்ஸ்பிளைனபிளாக உங்களுக்கு உடற்களைப்புகள், உடற்சோர்வுகள் ஏற்படுகின்றது என்று சொன்னால், உங்களுக்கு நெஞ்சு வருத்தங்கள் ஏற்படுகின்றது சொன்னால் எச்சரிக்கையாக இருங்கள். சிலர் எந்த நேரமும் நெஞ்சு வருத்தம் நெஞ்சு வருத்தம் என்று கூறிக்கொண்டு திரிகிறார்கள். கெஸ்ட்ரைட்டிஸ் காரணமாகத்தான் ஏற்படுகின்றது என்று தங்களுக்கு தாங்களே விளக்கம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இளைஞர்களை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். தோட்பட்டை வலி என்றவுடன் இது நேற்று விளையாடினதால் ஏற்பட்ட வலிதான் என்று பொடுபோக்காக இருக்கின்றோம். நெஞ்சு படபடக்கின்ற ஒரு தன்மை காணப்படுகின்றது. இவ்வாறு பல்வேறு நோய் அறிகுறிகள், சிக்கலான நோய் அறிகுறிகள் தென்படுகின்ற சந்தர்ப்பங்களில் இது தொடர்பாக நீங்கள் கூடுதல் கவனம் எடுத்து முறையான வைத்தியரை அணுகி உங்களுக்கு பரிசோதனைகளை செய்து கொள்கின்ற சந்தர்ப்பங்களில், உங்களை பரீட்சித்து பார்த்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பங்களில் நேர காலத்துடனேயே உங்களுக்கு இதய நோய்கள் ஏற்பட்டிருக்கின்றதா என்பது தொடர்பாக தெரிந்து கொள்ளலாம். அதன் மூலம் இளவயதில் ஏற்படுகின்ற மரணங்கள் தொடர்பாகவும் பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலை உருவாகின்றது. எனவே இவ்வாறான நோய் அறிகுறிகளை தாண்டி இந்த நோய் அறிகுறிகள் வருவதற்கு முன்னால் இள வயதில் உள்ள நீங்கள் இந்த இதய நோய்கள், மாரடைப்புகள், அதே போன்று இந்த மரணத்தை தவிர்த்து கொள்வதற்காக வேண்டி உங்களுடைய வாழ்க்கை முறைகளை மாற்ற வேண்டும். முதலாவதாக நீங்கள் உட்கொள்கின்ற உணவின் தன்மையை மாற்ற வேண்டும். பண்டைய காலம் போல் ஒரு சமநிலையான உணவு உண்ண பழக வேண்டும். பக்கெட்டுகளில் அடிக்கப்பட்ட, அதிகமாக பதப்படுத்தப்பட்ட இவ்வாறான சுகாதாரமற்ற உணவுகளை உட்கொள்வதை நீங்கள் குறைக்க வேண்டும். உங்களுடைய டீகளில் சேர்க்கப்படுகின்ற சீனியில் இன்று முதல் ஒரு கரண்டியேனும் குறைக்க தயாராகுங்கள். உணவுகளில் சேர்க்கப்படுகின்ற உப்புக்களை குறையுங்கள். நீங்கள் பயன்படுத்துகின்ற புது புது எண்ணெய்களுக்கு, சோஸ்களுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துங்கள். ஆரோக்கியமான உணவுகளை உண்ணுங்கள். ஆரோக்கியமான முறையில் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் உங்களுடைய குடும்பத்துடன் நீங்கள் உங்களுடைய நேரங்களை செலவழியுங்கள். உளத்தகைப்பை குறையுங்கள். நீங்கள் வேலை வேலை என்று கூறிக்கொண்டு உளத்தகைப்புடன் திரிகின்ற சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு ஒரு நாள் உங்களில் உடம்பில் ஆரோக்கியம் இல்லாது போய்விட்டால் நீங்கள் எந்தளவுதான் காசு சேர்த்து வைத்திருந்தாலும் பிரயோசனம் இல்லாத ஒன்றாக இருக்கும். எனவே உளத்தகைப்பை விட்டுவிடுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். ஆரோக்கியமான தூக்கத்தை சுமார் ஒரு நாளைக்கு ஆக குறைந்தது ஆறு தொடக்கம் ஏழு மணித்தியாலங்களாவது ஆரோக்கியமான ஒரு தூக்கத்தை மேற்கொள்கின்ற நபராக நீங்கள் மாற வேண்டும். அடுத்து முக்கியமான விடயம்தான் உடற்பயிற்சி என்கின்ற விடயம். உடற்பயிற்சி என்று சொல்கின்ற சந்தர்ப்பங்களில் நீங்கள் ஜிம்முக்கு போய் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்கின்ற எந்த அவசியமும் காணப்படுவதில்லை. ஒரு நாளைக்கு முப்பது வினாடிகள் விடுத்தம், ஒரு வாரத்துக்கு நூத்தி ஐம்பது வினாடிகள், அதாவது ஒரு நாளைக்கு முப்பது வினாடிகள் படி ஐந்து நாட்கள் நீங்கள் உடற்பயிற்சிகளில் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில், உடற்பயிற்சிகள் என்று குறிப்பிடும் போது சாதாரணமாக நடையாக கூட இருக்கலாம். பாதையில் வெளியில் இறங்குங்கள், நீங்கள் நடங்கள். ஒரு நாளைக்கு முப்பது வினாடிகள் நீங்கள் நடந்து ஓடி உடற்பயிற்சிகளில் மேற்கொள்கின்ற சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்கின்றது. சைக்கிள் ஓட்டுங்கள், பழையபடி கிரிக்கெட் விளையாடுங்கள், ஃபுட்பால் விளையாடுங்கள். இவ்வாறு உங்களுடைய உடலை இயக்கத்துக்கு கொண்டு வாருங்கள். இவ்வாறு உடற்பயிற்சிகளை மேற்கொள்கின்ற சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு கால அவகாசம் கிடைக்கின்றது. ஆரோக்கியமான உணவு, ஒரு முறையான ஆரோக்கியமான தூக்கம், நல்ல சுகாதாரமான ஆரோக்கியமான உடற்பயிற்சி இவற்றை மேற்கொள்கின்ற சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான இதயம் கிடைக்கப்பெறுகின்றது. எனவே இன்றிலிருந்து இளைஞர்கள், யுவதிகள் அனைவரும் இந்த மாற்றத்துக்காக வேண்டி முன்வாருங்கள். உங்களுடைய எதிர்காலத்துக்காக வேண்டி, உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக வேண்டி இன்றே மாற்றத்துக்காய் புறப்படுங்கள். இந்த வீடியோ தொடர்பாக உங்களுக்கு இருக்கின்ற சந்தேகங்களை கீழுள்ள கமெண்டில் தெரிவியுங்கள். எங்களுடைய Dr. Anfas Farook Tamil YouTube பக்கத்தினை சப்ஸ்கிரைப் செய்யவில்லையாயின் சப்ஸ்கிரைப் செய்து எதிர்காலத்தில் உள்ள வீடியோவுக்காக எங்களுடன் இணைந்திருங்கள்.